வணக்கம், நான் உங்கள் snewskgf Srikumar. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 1952ஆம் ஆண்டு மதுரை மண்ணிலே பிறந்து திரையுலகில் சாதிக்க வேண்டும் என்று சென்னைக்கு புறப்பட்டு பல போராட்டங்களுக்கு பிறகு 1979ஆம் ஆண்டு இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்கள் மத்தியில் அறிமுகமாகி 2017ஆம் ஆண்டு வரை சுமார் 156 திரைப்படங்களில் நடித்து பல லட்ச ரசிகர்கள் மத்தியில் அவர்கள் மனதில் இடம்பெற்று 2005ஆம் ஆண்டு கட்சியை ஆரம்பித்து பல கோடி மக்கள் மனங்களிலே இடம்பெற்று ஒரு மனிதாபிமானமிக்க தலைவனாக நம்மில் வலம் வந்த ஒரு மாபெரும் மனித நேயமிக்க தலைவன், எல்லோராலும் அன்போடு கேப்டன் என்று அழைக்கப்படும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பற்றி சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த பதிவிலே நான் ஆசைப்படுகிறேன். இவர் 1979ஆம் ஆண்டு MA Khaja அவர்கள் இயக்கத்தில் இனிக்கும் இளமை திரைப்படத்தில் நடித்துவிட்ட பிறகு இவருக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவருக்கு கிடைத்த படம் தான் சட்டம் ஒரு இருட்டறை. திரு SA Chandrasekaran அவர்கள் இயக்கத்தில் 1981ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த பிறகுதான் கிட்டத்தட்ட தமிழ் திரையுலகமே அவரை திரும்பி பார்க்க ஆரம்பித்தது. 156 திரைப்படங்களில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் 16 படங்களில் இரு வேடங்களில் நடித்திருக்கிறார். ஒரு திரைப்படத்தில் 3 வேடங்களில் நடித்திருக்கிறார். இவர் நடிக்கும் போதே இவருடைய சம்பாத்தியத்தில் பெரும் பகுதி ஏழை மக்களுக்காக, படிக்கின்ற மாணவர்களுக்காக, நோய்வாய்ப்பட்டிருக்கின்றவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, இப்படி நிறைய சலுகைகளை புரட்சி கலைஞர் அவர்கள் நடித்து கொண்டிருந்த காலகட்டத்திலே தானம் செய்த வள்ளலாக இருந்தார். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் 2005ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தே மு தி க.
2005ஆம் ஆண்டு தேமுதிகவை ஆரம்பித்த ஒரு வருட காலத்தில் 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சுமார் 232 இடங்களில் போட்டியிட்டு விருத்தாசலம் தொகுதியிலே 15,000 வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக 9% மேல் வாக்குகளை பெற்று எல்லோரையும், அனைத்து அரசியல்வாதிகளையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு வித்தியாசமான தலைவர். இப்போ மாதிரி இல்லை. அப்போது ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் இருந்தார், ஒரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அம்மையார் இருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட கட்சியை ஆரம்பித்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரோடு 9% மேல் வாக்குகளை இவர் வாங்கி தமிழ்நாட்டில் தனிப்பெரும் கட்சியாக விளங்கினார். அந்த 2006ஆம் ஆண்டு மட்டும் இவர் போட்டியிடாமல் இருந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 50 இடங்களில் திமுகவும் 50 இடங்களில் அதிமுகவும் வெற்றி வாய்ப்பை இழக்காமல் இருந்திருக்கும். அதிமுகவின் 50 இடங்களையும் திமுகவின் 50 இடங்களையும் கிட்டத்தட்ட தேமுதிக தோற்கடித்தது என்று தான் சொல்ல வேண்டும். எப்படி அப்படி தோற்கடிச்சிட்டாரு எப்படி நீங்கள் கேட்கலாம். எங்கெல்லாம் 3000 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக தோல்வி அடைந்ததோ அங்கெல்லாம் 20,000 வாக்குகளுக்கு மேல் தேமுதிக எடுத்திருந்தது. எங்கெல்லாம் அதிமுக 3000 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்ததோ அங்கெல்லாம் தேமுதிக 20,000 வாக்குகளுக்கு மேல் பெற்றிருந்தது. இதை கருத்தில் கொண்டுதான் கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டு தன்னுடன் இருந்த கூட்டணி கட்சிகள் எல்லோரையும் வெளியேற்றிவிட்டு விஜயகாந்த் அவர்களை மட்டும் கூட்டணிக்கு அழைத்தார் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அந்த 2011ஆம் ஆண்டு தான் தேமுதிகவுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்தது என்று சொல்லலாம். ஆனால் அதே 2011ஆம் ஆண்டு தான் தேமுதிக தன் அழிவுக்கு அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தப் போகிறது என்பதையும் அந்த 2011ஆம் ஆண்டு தான் நடந்தது என்று சொல்லலாம். இரண்டு கட்சிக்கும் மாற்று கட்சியாக உருவாக்கிவிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவோடு கைகோர்த்த போது திராவிட முன்னேற்ற கழகத்தையே பின்னுக்கு தள்ளிவிட்டு எதிர்கட்சி தலைவரானார். அது சந்தோஷமான விஷயம்தான். அந்த எதிர்கட்சி தலைவராகவே அவர் இருந்து விட்டிருந்தால், மீண்டும் ஒரு தேர்தல் வந்திருந்தால், இவர் தனியாக நின்றிருந்தால் கூட ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தேமுதிகவிற்கும் அந்த கூட்டணி விரிசல் ஏற்பட்டு அந்த கூட்டணியிலிருந்து இவர் வெளியேறிவிட்டார்.
அந்த கூட்டணியிலிருந்து இவர் வெளியேறிய பிறகு 2016ஆம் ஆண்டு மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை வைத்து இவர் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு, இந்த கூட்டணியில் இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, விசிக, தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படி நிறைய கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மக்கள் நல கூட்டணின்னு பேரை வச்சுட்டு அந்த 2016 தேர்தலை சந்தித்தாங்க. படுதோல்வி அடைந்தார் கேப்டன் அவர்கள். ஒரே ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. இருந்த அந்த வாக்குகளை எல்லாம் சிதற விட்டு விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நிறைய தேமுதிகவினர் கட்சியை விட்டு வெளியேறினார்கள். இது ஏன் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்னா, 2026இல் தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க போகுது. இந்த நேரத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கட்சியை பழையபடிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சித்து கொண்டிருக்கிறாரா, இல்லை கட்சியின் பெயரை வைத்து பணத்தை சம்பாதிக்க முயற்சித்து கொண்டிருக்கிறாரா என்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் ஊடகங்களை பார்த்து, ஊடகங்களில் வருகின்ற விஷயங்களை பார்த்து, அதில் இருக்கின்ற விஷயங்களை கேட்ட பிறகு இந்த ஒரு சந்தேகம் வந்தே வருகிறது. இந்த அம்மையார் எப்போது என்ன பேசுகிறார் என்று தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் முதலமைச்சர் வேட்டி கட்ட மாட்டேன் என்கிறார். ஏனென்றால் அவருக்கு கையெல்லாம் உதறல் எடுக்கிறது, அதனால்தான் பேண்ட்டு போடுகிறார், பேண்ட்டுக்குள்ளேயே கையை நுழைத்துக் கொள்கிறார். ஒரு பெண்மணி பேச வேண்டிய பேச்சே இல்லை இது. அதுவும் ஒரு அரசியல்வாதி, ஒரு கட்சியின் தலைவராக இருக்கின்றவர் பேசுகின்ற பேச்சல்ல இது. நாகரிகம் மட்டும் இந்த பேச்சை திராவிட முன்னேற்ற கழகம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடக்கக்கூட முடியாமல், பேசக்கூட முடியாமல், அடையாளமே தெரியாமல், தெரிஞ்சவங்க போய் எதிரில் நின்னா கூட அடையாளமே தெரியாமல் நின்ன காலகட்டத்தில் கூட விஜயகாந்த் அவர்களை யாரும் விமர்சிக்கக்கூடாது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரும் விமர்சிக்கவில்லை. ஆனால் ஒரு முதல் மந்திரியை இப்படி விமர்சித்து விட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க இந்த அம்மையாருன்னா, தேமுதிக ராஜ்யசபா சீட்டு யாரை கொடுக்குறாங்க, அவங்ககிட்ட தான் கூட்டணி. இவங்க யாருக்கு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்கன்னா, தன்னுடைய தம்பி எல்கே சுதீஷ் அவர்களுக்கு ராஜ்யசபா சீட் கேட்குறாங்க.
கலைஞர் குடும்பத்தில் குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு சொல்கிறீங்களே அடிக்கடிக்கு பிரேமலதா மேடம், விஜயகாந்த் சாரு உங்களை பொதுச் செயலாளராக பண்ணி, உங்கள் தம்பியை பொருளாளராக பண்ணி, உங்கள் பையனை இளைஞர் அணி தலைவராக பண்ணி கட்சி நடத்துன்னு சொன்னாரா? இது குடும்ப கட்சி இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேமுதிகவில் இருந்து பிரிந்து யார் யார் போனார்களோ அவர்கள் எல்லாம் இன்று நல்ல பதவியில் இருக்கிறார்கள். தேமுதிகவில் இன்றும் விசுவாசமாக இருக்கின்ற யாராவது ஒருவர் ஒரு பதவியில் இருக்கிறாரா? அந்த கட்சியிலாவது சரி சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தேமுதிகவிலிருந்து விலகி போன விசி சந்திரகுமார் அவர்கள் தான் விக்கிரவாண்டி தேர்தலில் ஜெயிச்சு இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இது ஒரு உதாரணம் தான் உங்களுக்கு. தன்னுடைய கட்சிக்காரர்களை பற்றியே சிந்திக்காமல், தன்னுடைய கட்சிக்காரன் வளர வேண்டும் என்று சிந்திக்காமல், தன்னுடைய கட்சிக்காரனை வைத்து நம்முடைய கணவர் எப்படி கட்சியை வழிநடத்தி கொண்டு போனார் என்ற ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல், இவங்க தேர்தல் ஒன்று வந்த உடனே இவங்க வைக்கிற டிமாண்டு, பையன் எம்பி ஆயிடணும், தம்பி மேல் சபைக்கு போயிடணும், இவங்க சட்டசபைக்கு போயிடணும். மேலவைக்கு ஒரு உறுப்பினர், மக்களவைக்கு ஒரு உறுப்பினர், சட்டமன்றத்துக்கு ஒரு உறுப்பினர். அப்போ கூட சுற்றுவானா எங்கே போகிறது? தேர்தல் செலவுக்குன்னு பணம் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு கேட்டு வாங்குறாங்க. ஆனால் இவங்க யாருக்கும் தேர்தல் சீட்டு கொடுப்பாங்க, ஆனால் பணம் கொடுக்க மாட்டாங்க. இப்படி இருந்தால் இந்த கட்சி எப்படி உருப்படும்? கேப்டன் அவர்கள் இறந்து விட்டார் என்ற ஒரு விஷயத்தை மட்டுமே கையில் வைத்துக்கொண்டு அனுதாப ஓட்டுக்களை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது தேர்தலுக்கு சரி வராது. அந்த அனுதாப அலை எவ்வளோ வீச வேண்டுமோ அவ்வளோ வீசி கூட பிரபாகரன் அவர்கள், உங்களுடைய மகன் விஜய பிரபாகரன் விருதுநகரில் தோல்வி அடைந்தார். 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். புரட்சி கலைஞர் இறந்த அந்த நேரத்தில் எலெக்ஷன் வந்ததுக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுவார்னு தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் தோல்வி தழுவினார். அவ்வளோதான் அலை, அது முடிஞ்சு போச்சு. திருப்பும் அந்த அலையே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினைக்காதீங்க மேடம். கட்சியை நீங்களே கைக்குள்ளே வச்சுக்கின்னு, நீங்களே முடிவு பண்ணு, நீங்களே பேரம் பேசிக்கின்னு, நீங்களே உங்கள் கட்சியை காணாமல் செஞ்சிடுவீங்க. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தப்பித்தவர் யாருன்னா ஒருத்தன் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிடுவானே தவிர, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலிருந்து பிரேமலதா விஜயகாந்தும் சரி, விஜய் பிரபாகரனும் சரி, எல்கே சுதீஷும் சரி, ஒருத்தர் கூட ஜெயிக்க முடியாது.
இது தேர்தலுக்கு அப்புறமா இதை எழுதி வச்சுங்க. இவங்க வெற்றி பெறுவதற்காக இவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதில்லை. இவர்கள் போட்டியிடுவதெல்லாம் நாங்களும் ஒரு கட்சிக்காரர் இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் எம்பி கொடுங்க, எம்எல்ஏ எம்எல்சி கொடுங்க அப்படின்னு டிமாண்ட் பண்ணுறதுக்கு தான். மேடையில் நீங்கள் பேசலாம், நாங்கள் காலேஜை விற்றுட்டோம், எங்ககிட்ட ஒரு கார் தாங்குது, வீடு இல்லை, வாசல் இல்லைன்னு. இன்கம் டேக்ஸ்காரருக்கு தெரியும் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது காசு, எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ கோடி ரூபாய் கார் வச்சுருக்கிறீங்க. புரட்சி கலைஞர் இருக்கிறப்ப நீங்கள் அவ்வளோ கோடி ரூபாய் காரெல்லாம் அவர் யூஸ் பண்ணல. இன்றைக்கி பிரேமலதா மேடம் அவர்கள் யூஸ் பண்ணுற காரோட விலையே 3.5 கோடி ரூபாய். அவங்க தம்பி யூஸ் பண்ணுற காரோட விலை 3.5 கோடி ரூபாய். 10 கோடி ரூபாய்க்கு நான் ஒரு வலைத்தளத்தில் பார்த்தா ஒருத்தர் பேசுகிறாரு, 10 கோடி ரூபாய்க்கு கார் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க 3 பேருக்கும், விஜய் பிரபாகரனுக்கு, பிரேமலதா மேடமுக்கு, எல்கே சுதீஷ் அவர்களுக்கு. இப்படி ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு நீங்கள் மேடையில் நாங்கள் ஒன்றும் இல்லாதவர்கள், எல்லாம் இழந்து விட்டோம். நீங்கள் ஒன்றும் இல்லாதவர்கள் இல்லை, எல்லாம் இழக்கிறதுக்கு நீங்கள் விஜயகாந்த் சார் மாதிரி வர்ற மக்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துன்னு இல்லை, நீங்கள் கிள்ளி கொடுக்கறது இல்லை, அள்ளி கொடுக்க போகிறீங்க. தேர்தல் கட்சியை வளர்க்குறதுக்காக தேர்தல்னா டிமாண்ட் இல்லாமல் கூட்டணிக்கு போங்க. இல்லை நீங்கள் வளர்கிறதுக்கு தேர்தல்னா தயவுசெய்து கட்சியை கழிச்சிட்டு உங்கள் சொந்த ஊர் குடியாரத்து பக்கம் வந்து விவசாயம் பண்ணு, இருக்கிற சொத்தை வச்சுக்கின்னு, இருக்கிற பங்களா வீடு வாசல் எல்லாத்தையும் வச்சுக்கின்னு வாழ்ந்துட்டு போகணும். ஏன்னா அந்த தேமுதிகன்ற தொண்டை இன்னும் புரட்சி கலைஞர் மேலே வச்சுட்டு இருக்கிற அந்த பாசத்தை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கின்னு அவனுடைய ஓட்டை சேர்த்து நீங்கள் விலை பேசுகிறீங்க முன்னேற்றக்கிட்ட போயிட்டு. அந்த விலையோட அமௌண்ட்டு அது எவ்வளோன்னா எம்எல்சி, எம்பி, என் பையனுக்கு மக்களவை கொடுங்க, என் தம்பிக்கு மேல் சபை கொடுங்க, எனக்கு சட்டசபையை கொடுங்க. கிட்டத்தட்ட தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த கட்சிக்கும் கூட இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறது இல்லை. தேர்தல் கமிஷன்லேருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியே இல்லை திமுக, தேமுதிக. இப்போ கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடைத்தேர்தல் நடந்தது, ஈரோடு இடைத்தேர்தல் நினைக்கிறேன். அந்த தேர்தலில் நீங்கள் நிற்கும் போது 1000 ஓட்டு உங்களுக்கு விழுந்த ஓட்டு வெறும் 1000, 1000 சொச்ச ஓட்டு. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து கிட்டத்தட்ட ஒரு 29 எம்எல்ஏக்களை வைத்து கொண்டிருந்த ஒரு கட்சி ஒரு தொகுதியில் 1000 ஓட்டு சொச்சம் எடுக்குது. இது காரணம் யார்? எல்லாமே குடும்பத்தினுடைய அவர் கேப்டனை நீங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு நெருக்கத்தை கொடுத்து அவர் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் நீங்களாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு இது கேப்டன் பண்ணார் இப்படின்னு சொல்லிட்டீங்க. அது ஜனங்க நம்பினாங்க. ஆனால் இனிமேலும் நீங்கள் கேப்டன் பேரை சொல்லி இந்த கட்சி நடத்த முடியாது. கேப்டன் பேரை சொல்லி கட்சி நடத்தினாலும் நியாயமாக நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க மேடம். பணத்துக்காக நடத்தாதீங்க. நாங்கள் யார்கிட்ட சூட் கேஸ் வாங்கிட்டோம், நாங்கள் யார்கிட்ட பணம் கேட்டோம், பார்க்குறவங்கெல்லாம் சூட் கேஸுக்காக பேரம் பேசுகிறாங்க பேரம் பேசுகிறாங்கன்னு உங்களுடைய மகன் விஜய் பிரபாகரன் சொல்கிறாரு. நீங்கள் சூட் கேஸுக்காக பேரம் பேசலைன்னா எதுக்காக கூட்டணி இவர்கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு இம்மிடியட்டாக நீங்கள் ஏன் டிக்ளேர் பண்ண மாட்டேங்கிறீங்க? அண்ணா திமுக கிட்ட ஒரு பக்கம் கூட்டணி பேசினுக்கிறீங்க, திமுக பக்கம் ஒரு பக்கம் கூட்டணி பேசுகிறீங்க, தவெக பக்கம் ஒரு பக்கம் கூட்டணி பேசுகிறீங்க. எந்த பக்கம் படியுதோ அந்த பக்கம் போயிடலான்னு பார்க்குறீங்க. இதுக்கு பேர் கட்சி இல்லை, சங்கம். நீங்கள் வச்சுன்னுக்கிறது கட்சியா சங்கமா? சங்கம்னா அதில் ஒரு 10 பேர் இருப்பான், அந்த 10 பேர் முடிவு எடுத்தால் போதும். கட்சின்று லட்சக்கணக்கான பேர் இருக்கிறான். அந்த லட்சக்கணக்கான பேர் உங்களை நம்பின்னு இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வச்சுட்டு இருக்கிற நீங்கள் இப்படி பேரம் பேசுறதுலேயே காலத்தை ஓட்டுறீங்களே, இப்போ கூட உங்களால் இந்த கட்சிக்கு நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்ல முடியல. இரு, பொறுமையாக இரு, ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மாநாட்டில் சொல்கிறோம். ஜனவரி 9 மாநாடு வந்துச்சு. இன்னும் சீக்கிரம் சொல்வோம், இன்னும் சீக்கிரம் சொல்வோம். இன்னும் எப்போ சொல்ல போகிறீங்க? நீங்கள் திமுக கூட போனாலும் சரி, அதிமுகவோட போனாலும் சரி, தனியாக நின்னாலும் சரி, நீங்கள் தோக்க போகிறது உறுதி. உங்கள் மேலே மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க மேடம். தயவு செஞ்சு நீங்கள் அரசியல் விட்டு போயிடுங்க. நான் நண்பர் விஜய் அவர்களுக்கு கூட அதான் சொல்கிறேன், பா அரசியல் விட்டு போயிடுங்கப்பா. 2026 தேர்தலில் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. 2031 தேர்தலில் வேணும்னா முயற்சி பண்ணுங்க, இப்போ வேணாம் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வலைத்தளத்தில் சொல்லியிருக்கிறேன். அவங்க நிற்கிறாங்க, நாங்கள் தோக்குறாங்கன்னா அவர் நிற்கட்டும், அவர் தோக்கட்டும், அது வேறு விஷயம். புரட்சி கலைஞர் மாதிரி கஷ்டப்பட்டு அவங்க கட்சியை உருவாக்கலை. அவங்க ஏதோ 2 வருஷத்துக்கு ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்தாங்க. அப்புறம் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிட்ட பிறகு சட்டசபை தான் எங்களுடைய குறிக்கோள் வந்தாங்க. இப்போ எல்லாமே பஸ்ஸு கண்டக்ட் ஆகிட்டுறானுங்க. ஏன்னா பிகில் சின்னம் கொடுத்ததுனால பார்க்குறவங்களாம் பிகில் விதிச்சு சுற்றிக்கிறான். இப்போது யானை சின்னம் கொடுத்துக்கிறவங்க பார்க்குறவங்களாம் அந்த கட்சிக்காரன் ஒரு யானையை ஓட்டு போனால் ரோட்டில் சிரிக்க மாட்டாங்களா? சூரியன் சின்னம் வந்து சின்ன திமுககாரன் சூரியனை போய் சுற்றி முடியுமா? ரெட்டையில குத்துனாங்கன்னு சொல்லிட்டு ரெட்டையில தூக்கி சுற்றி நிற்க முடியுமா அண்ணா திமுககாரெல்லாம்? மாங்காய் பழம் சின்னம் வந்துச்சுன்னு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர் கையில் மாங்காய் வச்சு சுற்றி நிற்க முடியுமா? பம்பரம் சின்னம் குத்துறாங்கன்னு மதிமுககாரெல்லாம் பம்பரம் ஜாட்டி வச்சு சுற்றி நிற்க முடியுமா? இவனுக்கு தற்கொலைங்க விஷயம் தெரில, பிகில் வச்சுன்னு சுற்றி நிற்கிறானுங்க. அவனுங்களோட கேவலமாக ஆகிடுவீங்க மேடம். தயவு செய்து உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், புரட்சி கலைஞர் என்கின்ற அந்த மனித நேயம் மிக்க தலைவனை ஒவ்வொரு நாளும் நான் மதித்ததனால், அவர் மீது எனக்கு இருக்கின்ற பற்றால் பாசத்தால் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அவருடைய பேரை கெடுக்காம நீங்கள் கட்சியை நடத்துங்க. நடத்த முடியலன்னா கட்சியை விட்டு வெளியேறி விடுங்கள், கட்சியை கழிச்சிடுங்க. கட்சின்னு ஒன்று வச்சுன்னு அவர் பேரை கெடுக்கிறத விட அந்த கட்சி இல்லாமல் இருக்கலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் புரட்சி கலைஞருங்கின்ற அந்த மாபெரும் மனிதாபிமானம் மிக்க தலைவனை பற்றி நாங்கள் அவர் மீது வைத்திருக்கின்ற பற்று, அதுக்கு ஒரு உதாரணத்தை ஒரு கதையாக சொல்லி முடிக்கிற, ஸ்கிப் பண்ண பாருங்க. உலகத்தில் இரத்த வகையை சேர்ந்த மனிதர்கள் ஓ பாசிட்டிவ் சில பேர் இருக்கும், ஓ நெகட்டிவ் அந்த மாதிரி ரத்த வகைகள் இருக்கும், ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ் இந்த மாதிரி ரத்த வகைகள் நிறையா இருக்கும். இது வந்து 10 பேரில் ஒருத்தருக்கு, 100 பேரில் ஒருத்தருக்கு, ஏன் 1000 பேருக்கு ஒருத்தருக்கு அந்த மாதிரி ரத்த வகைகள் கூட இருக்குது. ஆனால் 1 கோடி பேர் இருக்கின்ற இடத்தில் அதில் ஒருவருக்கு மட்டுமே அவர் உடம்பில் ஓடக்கூடிய ரத்தத்தின் பேர் ஒன்று இருக்கிறது. அந்த இரத்த வகைக்கு என்ன பெயர் தெரியுமா? மனிதாபிமானம். அந்த 1 கோடி பேரில் மனிதாபிமானம் என்கின்ற ரத்தத்தை தன் உடம்பில் ஓட விட்டு கொண்டிருந்த ஒரே ஒரு மனிதாபிமானம் மிக்க தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அப்படிப்பட்ட மனிதாபிமானம் மிக்க தலைவனுக்கு மனைவியாகி நீங்கள் அவர் பெயரை கெடுப்பதை எங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு வெட்கமாக இருக்கிறது. அடுத்த கட்சிக்காரர்களெல்லாம் பேசும்போது, கேலி பண்ணும்போது ரொம்ப வருத்தமாகுது. உங்களுக்கு தெரில, நீங்கள் மேடையில் இருக்கிறீங்க, கீழே இருந்து பேசுறதுக்கு தெரில. நீங்கள் கீழே பேசுறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். அதனால் உங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் பிரேமலதா மேடம் அவர்களே, கேப்டனுடைய பேர் எந்த விதத்திலும் கெடாமல் அவருக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த மரியாதை அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இருக்கும். நீங்கள் அவரை மதித்தாலும் சரி, அவரை வச்சு வியாபாரம் பண்ணாலும் சரி, அவரை வச்சு நீங்கள் அனுதாபத்தை தேடினாலும் சரி, தேட விட்டாலும் சரி, அங்கே சிலை இருக்கிற இடத்துல தான் ஜனங்க வந்து வேண்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கோடான கோடி இதயங்களில் புரட்சி கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதில் எந்த மாற்றமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தன்னுடைய ஊன் உறக்கமெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இந்த மக்களுக்காக எதெல்லாம் செய்யணும்னு சொல்லி வந்தார் பாரு. அவருடைய கனவை நனவாக்க முடிஞ்சால் பாருங்க, ஆனால் பாழ் பண்ணிடாதீங்க என்று உங்களை ரொம்ப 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 வேண்டி வணங்கி தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் இவன் பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். நான் சரியாக பேசியிருந்தால் கட்சியை சரியாக நடத்தி கொண்டு போங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் snewskgf Srikumar. நன்றி, வணக்கம்.